Hi friends, welcome to Amudha kitchen. Amudha கிச்சனில் இன்றைக்கி நல்ல ஒரு ஹெல்த்தியான மெமரி பவரை வந்து இன்க்ரீஸ் பண்ணக்கூடிய ஒரு சைட் டிஷ் தான் பார்க்க போகிறோம். சாம்பார் சாதம், ரசம் சாதம் எல்லாத்துக்குமே செட் ஆகும். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், என்னென்னு பார்த்துடலாம். கொடமிளகா வந்து நீள்வாக்கில் அரிஞ்சு வச்சுருக்கேன். மீடியம் சைஸ் கொடமிளகா மூணு வந்து இது போல் நீள்வாக்கில் கட் பண்ணி எடுத்துக்கோங்க. இது வந்து கீரை தண்டு. அரைக்கீரை வந்து நம்ம கீரையை கிள்ளிட்டு தண்டு வந்து ரொம்ப வந்து அதிகமாக நான் வேஸ்ட்டு பண்ண மாட்டேன். கீரை தண்டோடு தான் போட்டு கடைவேன். அப்படியும் வந்து கொஞ்சம் தண்டு வந்து எடுத்து வச்சுருக்கேன். இந்த அரைக்கீரை தண்டும் இந்த கொடமிளகாவும் போட்டு நம்ம அருமையாக வந்து ஒரு ஃப்ரை தான் பண்ண போகிறோம். இதுக்கு தேவையான பொருட்கள் என்னென்னு பார்த்துடலாம். அதுக்கு முன்னாடி கொடமிளகா கேப்சிகத்தோடைய பயன்கள் வந்து டக்குன்னு பார்த்துடலாம். இதில் வந்து நிறைய வந்து மல்டி விட்டமின் அப்படின்னு சொல்லிட்டு சட்னி இது போல் வந்து எல்லாத்துலேயுமே வந்து நான் வந்து வீடியோ போட்டிருக்கேன். சட்னி எப்படி செய்யறது எப்படிலாம் சாம்பார்லேயும் போட்டாலும் வந்து பிள்ளைகள் வந்து தூக்கி போட்டுருவாங்க. இது போல் நம்ம வந்து பொரியலாக டேஸ்டியாக செஞ்சு கொடுக்கும்போது விரும்பி சாப்பிடுவாங்க. இதில் நிறைய விட்டமின்ஸ் இருக்குது. இப்போ இந்த எக்ஸாம் டைமில் நல்ல விட்டமின் சத்து குறைபாட்டுனால மெமரி பவர், அதாவது வந்து ஞாபக சக்தி ரொம்பவே வந்து குறைவாயிடும். இந்த மாதிரி டைமில் இது போல் சத்தான ஆகாரங்களை நம்ம கொடுக்கும்போது அவங்களுக்கு நல்ல ஒரு ஹெல்த்தாகவும் இருக்கும். அதே டைமில் மெமரி பவரை இன்க்ரீஸ் பண்ணும் ஃப்ரெண்ட்ஸ். இந்த அரைக்கீரை வந்து நல்லாவே வந்து ப்ரோட்டீன் சத்தை தருவதோட நல்ல ஃபைபர் கண்டென்ட், இந்த தண்டில் வந்து ஃபைபர் கண்டென்ட் இருக்கிறதுனால நல்லா வந்து மூளைக்கு போகிற ரத்தத்தை வந்து சுத்தப்படுத்தி உடம்புல பாயக்கூடிய ரத்தத்தையும் சுத்தப்படுத்தி நல்லா வந்து மெமரி பவரை இன்க்ரீஸ் பண்ணும். பிளட்டில் இருக்கக்கூடிய டஸ்டெல்லாம் வந்து கிளியர் பண்ணக்கூடிய ஒரு தன்மை கொண்டது இந்த கீரைத்தண்டு. எல்லா கீரைத்தண்டை விட அரைக்கீரை தண்டு ரொம்பவே நல்லது நமக்கு. ஓகே, இதுக்கு ச தேவையான பொருட்கள் பார்த்துடலாம். ரெண்டு மீடியம் சைஸ் வெங்காயம் பொடியாக கட் பண்ணி எடுத்துக்கோங்க. மீடியம் சைஸ் தக்காளி ரெண்டு பொடியாக கட் பண்ணி எடுத்துக்கோங்க. பத்துலேருந்து பதினஞ்சு பல்லு பூண்டு தோல் உரிச்சிட்டு எடுத்துக்கோங்க. கருவேப்பிலை, தாளிக்க கடுகு, உளுத்தம்பருப்பு, கடலப்பருப்பு, சீரகம் எல்லாம் வந்து கால் கால் டீஸ்பூன் எடுத்துக்கோங்க. ஃபைனலாக போடுறதுக்கு கொத்தமல்லி. இது நம்ம எப்படி செய்யறதுன்னு மூணு டேபிள் ஸ்பூன் கடலெண்ணெய் விட்டுருக்கேன்.
இப்போ வானலில் மூணு
கடுகு, உளுத்தம்பருப்பு, கடலப்பருப்பு எல்லாத்தையும் போட்டுடலாம். பருப்பு நல்லா செவந்து வரட்டும் அப்படின்னு சொல்லிட்டு பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். வெங்காயம், கருவேப்பிலை, பூண்டு போட்டு நல்லா வதக்கிக்கலாம். வெங்காயம் நல்லா வதங்கிடுச்சு. இப்போ நம்ம தக்காளியை வந்து சேர்த்துக்கலாம். மீடியம் சைஸ் தக்காளி ரெண்டு இது போல் பொடியாக கட் பண்ணி வச்சுக்கோங்க. தக்காளி நல்லா வதங்கி வரட்டும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கட் பண்ணி வச்சுருக்கக்கூடிய கொடமிளகாவையும் கீரை தண்டையும் சேர்த்துக்கணும். தக்காளி நல்லா வதங்கி வரட்டும். தக்காளி நல்லா வதங்கிடுச்சு. கொடமிளகா சேர்த்துருக்கேன். கொடமிளகா ஒரு நல்லா அஞ்சு நிமிஷம் நல்லா வந்து வதங்க விடணும். அதில் இருக்கக்கூடிய தண்ணி பூராவும் வந்து நல்லா வத்தி வரணும். வத்தி வந்ததுக்கப்புறமா நம்ம ஃபைனலாக கீரை தண்டு போட்டுட்டு, கீரை தண்டு நம்ம வதங்க விடக்கூடாது, டக்குன்னு வேகாது. கீரை தண்டு சேர்த்துட்டு நம்ம தேவையான அளவுக்கு மிளகாய்த்தூள், மஞ்சத்தூள், அதே போல் உப்பு சேர்த்துக்கலாம். நம்ம இப்போ நல்லா குடமிளகா வதங்கி வந்துடுச்சு பாருங்கள். இப்போ நம்ம கட் பண்ணி வச்சுருக்கிற கீரை தண்டை போட்டுக்கலாம். இப்போ பாருங்கள், கீரை தண்டு போட்டு கரெக்டாக ஒரு செகண்டு தான் ஆகுது. இப்போ இதில் கால் டீஸ்பூன் மஞ்சத்தூள் போட்டுடலாம். ரெண்டு டீஸ்பூன் கோபுரமாக மிளகாய்த்தூள் போட்டுக்கலாம். இன்னும் ஒரு டீஸ்பூன் போட்டுறேன். மூணு டீஸ்பூன் போட்டால் கரெக்டாக இருக்கும். மூணு டீஸ்பூன் கோபுரமாக வந்து போட்டுக்கலாம். தேவையான அளவுக்கு உப்பு. கல்லுப்பு நம்மளுடைய ஹெல்த்துக்கு ரொம்பவே நல்லது. கல்லுப்பு வந்து போட்டுக்கலாம். பார்த்து ஃபைனலாக டேஸ்ட்டுக்கு ஏற்ற மாதிரி நம்ம கம்மி பண்ணிக்கலாம். இப்போ ஒரு கலரு கலரிட்டு தேவையான அளவுக்கு தண்ணி வச்சுக்கலாம். நல்லா பெரிய கிளாஸில் ரெண்டு கிளாஸ் அளவு தண்ணி விட்டுருக்கேன். இப்போ இந்த குடமிளகால இருக்கக்கூடிய தண்ணியை நம்ம கொதிக்க கொதிக்க தண்ணி வந்து விடும். கேப்சிகம் கீரைத்தண்டு ஃப்ரை வந்து நமக்கு நல்லாவே ரெடி ஆகிடுச்சு பாருங்கள். எவ்வளோ வந்து அருமையாக இருக்குது. இப்போ இதில் நம்ம என்ன பண்ணணும்னா, அரை மூடி எலுமிச்சம்பழம் வந்து வச்சுருக்கேன். இதில் இதை வந்து பிழிஞ்சு விட்டுடலாம். லெமன் வந்து பிழிய விருப்பப்படாதவங்க புளி வந்து ஒரு ரெண்டுலேருந்து ஒரு மூணு கொட்டை அளவுக்கு புளி வந்து கரைச்சி பிழிஞ்சு விட்டுருங்க. டேஸ்ட்டு செம்மையாக இருக்கும். இதில் லெமன் பிழியறது மூலமாக விட்டமின் சி வந்து இயற்கையாகவே நமக்கு வந்து கிடைக்கும் ஃப்ரெண்ட்ஸ். இதில் ஒரு கால் சிட்டிகை பெருங்காயம் வந்து சேர்த்துக்கலாம். கால் சிட்டிகை பெருங்காயம் சேர்த்து விட்டு நல்லா கலந்துக்கலாம். நல்லா சுருண்டு வந்தவுடனே நம்ம வந்து கொத்தமல்லி தூவி இறக்கிக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். சாம்பார் சாதம், ரசம் சாதம், தயிர் சாதம் எல்லாத்துக்குமே ரொம்ப வந்து ஒரு சத்தான ஒரு சைடிஷ் இது. நல்லா சுருண்டு வரட்டும். குடைமிளகாய் கீரைத்தண்டு ஃப்ரை வந்து எவ்வளோ அருமையாக வந்து ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். சூப்பராக இருக்குங்க ஃப்ரெண்ட்ஸ். ஓகே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். சத்தான உணவு நாமளும் சாப்பிட்லாம். ஓகேங்க ஃப்ரெண்ட்ஸ், பாய், thank you.